அனைவருக்கும் DurgaDeviSaranam யூடியூப் சேனல் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம சேனல்ல பார்க்கக்கூடிய பதிவு, பிரம்ம முகூர்த்தத்துல எழுந்து விளக்கேற்றும் பொழுது கட்டாயமா குளிச்சுட்டு தான் விளக்கேற்றணுமா அப்படின்ற சந்தேகம் எல்லாருடைய மனசுலையுமே இருக்குங்க. இந்த கேள்விக்கு தான் நான் இன்னைக்கு பதிலளிக்கும் விதமாக இந்த வீடியோல பிரம்ம முகூர்த்தத்துல குளித்து விட்டு தான் விளக்கேற்றணுமா என்ற தகவலை நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். நம்ம சேனலை இப்பதான் முதன்முறையா பாக்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. பக்கத்திலே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. என்னுடைய நல்ல பயனுள்ள தகவல்கள் உங்களுக்கு தினந்தோறும் வந்து சேரும். அதிகாலையில பிரம்ம முகூர்த்தத்துல எழுந்து விளக்கேற்றி நாம வழிபட்டாலே நம்ம மனசுல நினைத்தது நடக்குங்க. எந்த வேண்டுதல் இருந்தாலுமே அது உடனே நிறைவேறும். இந்த பிரம்ம முகூர்த்த நேரம் அப்படின்னு சொன்னா அதிகாலை மூன்று மணியிலிருந்து ஐந்து மணி வரைக்கும் தான் இந்த பிரம்ம முகூர்த்த நேரம் இருக்கு. இந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னா பிரபஞ்சத்தோட சக்தி என்பது ரொம்ப அதிகமாகவே இருக்கும். அது போலவே நாம முதல்ல விளக்கு ஏற்றினாலுமே சரி, நம்முடைய வேண்டுதல்கள் அனைத்தும் அப்படியே பலிக்கும். இந்த பிரம்ம முகூர்த்தத்துல எழுந்து விளக்கேற்றும் போது குளிச்சுட்டு இருக்கணுமா, குளிச்சுட்டு தான் விளக்கேற்றணுமா அப்படிங்கிற சந்தேகம் எல்லோர் மனசிலுமே இருக்குங்க. சாதாரணமாகவே எழுந்ததுமே பல் துலக்குவோம், முகம் கை கால்களை எல்லாம் கழுவுவோம். இந்த மாதிரி பண்ணிட்டு கூட நம்ம பூஜை அறைக்கு போயிட்டு விளக்கேற்றலாம். ஆனா பெண்கள் பாத்தீங்கன்னா மாதவிடாய் காலத்துல இது போல பிரம்ம முகூர்த்த நேரத்துல எழுந்து விளக்கேற்றுவதை நீங்க தவிர்த்திடலாம். அதுபோல மாதவிடாய் ஏற்பட்ட பெண்களுக்கு அருகில் யாராவது தூங்கிட்டு இருந்தாலும் அவங்களுமே குளிச்சுட்டு தான் விளக்கை நீங்க ஏத்தணுங்க. இதற்கு அப்புறமா இல்லறத்துல ஈடுபட்டு இருப்பவங்களும் கண்டிப்பாக பிரம்ம முகூர்த்த நேரத்துல குளிக்காம விளக்கை ஏற்றக்கூடாது. சரி, ஆண்கள் விளக்கேற்றலாமா அப்படின்னு கேள்வி எல்லோருக்குமே இருக்கும். தாராளமாக பிரம்ம முகூர்த்த நேரத்துல ஆண்கள் எழுந்து விளக்கை ஏற்றி வழிபட்டாலே நிச்சயம் சிறப்பான பலன்கள் உண்டு. நீங்க எங்கெல்லாம் தொழில் செய்கிறீங்களோ அந்த இடத்திலேயும் இதே போல பிரம்ம முகூர்த்தத்துல விளக்கு ஏற்றி வழிபட்டால் உங்களுடைய தொழில அதிக லாபம் அதிகமாகவே பெறலாம். சரி, கைம்பெண்கள் எல்லாம் விளக்கை ஏற்றலாமா அப்படின்னா கண்டிப்பாக விளக்கேற்றலாம், தவறு எதுவும் கிடையாதுங்க. ஒரு வீட்டில் வந்துட்டு பெண்கள் தான் மகாலட்சுமியின் அம்சமாக கருதப்படுவாள். அப்படி இருக்கையில எந்த பெண்ணாக இருந்தாலும் வீட்டில் குத்துவிளக்கு ஏற்றுவது என்பது அந்த வீட்டின் வாழ்வாதாரம் என்பது பல மடங்கு அதிகரிக்கும் என்றே சொல்லலாம். கண்டிப்பாக எல்லா பெண்களுமே வீட்டில் சுத்தபத்தமாக இருந்து அதிகாலை பிரம்மமுகூர்த்த நேரத்துல குத்துவிளக்கு ஏற்றுவது என்பது சிறந்த பலனை கொடுக்கும். வயதான முதியவர்கள் கூட விளக்கை ஏற்றலாம். யாருக்காக நினைத்து நீங்க விளக்கை ஏற்ற போகிறீங்களோ அவங்களை நினைத்தும் விளக்கை ஏற்றலாம். இது மாதிரி பிரம்ம முகூர்த்த நேரத்துல எழுந்து விளக்கை ஏற்றுபவர்கள் கட்டாயமாக வாசல் தெளித்து கோலம் போடணுமா என்று கேட்பீங்க. வாசல் தெளித்து கோலம் போட்டு விளக்கை ஏற்றுவது என்பது அதிக பலன்கள் கிடைக்கும் என்றே சொல்லலாம். அப்படி வாசலில் கோலம் போடல அப்படின்னா பூஜை அறையில சிறியதாக ஒரு கோலம் போட்டுட்டு விளக்கை ஏற்றலாம். பிரம்ம முகூர்த்தத்துல விளக்கை ஏற்றும் போது முதல்ல நிலை வாசல்ல இரண்டு விளக்கை ஏத்தி வச்சுட்டு அதுக்கப்புறமா பூஜை அறைக்கு வந்து விளக்கு ஏத்துனீங்கன்னா அது வந்துட்டு இன்னுமே நல்லதும் கூட. உங்களால நிலைவாசல்ல விளக்கு ஏத்த முடியல, அதிகாலையில கதவை திறக்க முடியல அப்படிங்கிறவங்க, நான் பூஜை அறையில் மட்டும்தான் விளக்கு ஏற்ற முடியும்னு நினைக்கிறவங்க, நீங்க பூஜை அறையிலேயே நான் சொன்ன இந்த வழிமுறைகளை பின்பற்றி நீங்க விளக்கேற்றலாம். முக்கோடி முப்பத்து தேவர்களும் அகிலமாளும் தெய்வங்களும் இந்த பிரம்ம முகூர்த்தத்துல பூமியில உலா வருவதா ஐதீகம் இருக்குங்க. அதனால வாசல் தெளித்து கோலம் போட்டு நிலைவாசல்ல இரண்டு விளக்கு ஏத்திட்டு அதுக்கப்புறமா நீங்க வீட்டுக்குள்ளே வந்து விளக்கேத்தினீங்கன்னா அவங்க வீட்டுக்குள்ள வருவாங்க அப்படிங்கிறது ஐதீகம். இப்படி நீங்க பிரம்ம முகூர்த்தத்துல எழுந்து விளக்கை ஏற்றி அதற்கு அப்புறமா திரும்பவும் தூங்கலாமா அப்படின்னு சந்தேகம் எல்லோருடைய மனசுலயுமே இருக்கும். பிரம்ம முகூர்த்தத்துல எழுந்து விளக்கேத்திட்டு நீங்க தூங்க செல்லலாமா அப்படின்னா தேவர்களும் தெய்வங்களும் உங்களை ஆசீர்வதிக்கும் போது அந்த நேரத்துல நம்ம தூங்கிட்டு இருந்தா அது வந்து நல்லது இல்லைங்க. நம்முடைய வேண்டுதல் நிறைவேறணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம அதிகாலையில எழுந்தே விளக்கு ஏத்து ஏத்துகிறோம். அந்த மாதிரி நம்ம வேண்டுதலை வைக்கும்போது அது அப்படியே நடக்கட்டும் அப்படின்னு அவங்க நம்மளை வாழ்த்துவாங்க. அந்த மாதிரி சமயத்துல நாம தூங்கி கொண்டிருக்க கூடாதுங்க. சரி, உடல்நிலை சரியில்லாதவங்க, சிறு பிள்ளைகள், வயதானவங்க, இதற்கு எல்லாமே ஒரு விதிவிலக்கு தான். உங்களால கண் முழிச்சு முடிஞ்சா இருக்க முடிஞ்சா நீங்க கண் விழித்து இருக்கலாம். இல்ல தூங்கணும், உடல்நிலை சரியில்லை, நீங்க விளக்கேத்திட்டு வந்து தூங்கிடலாம். அனைத்து தேவர்களும் தெய்வங்களும் அவங்களுடைய ஆசீர்வாதம் நமக்கு அவ்வளவு எளிதாக கிடைத்து விடாதுங்க. ஆனா இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து விளக்கேற்றும் பொழுது இத்தகைய வரம் நமக்கு கிடைக்கும். வாழ்க்கையில பெரிய இட இடத்திற்கு போனீங்க அப்படின்னா பல சாதனையாளர்களை கதையை கேட்டாலே அவங்க கிட்டையும் அதிகாலை எழு எழுதுற பழக்கம் இருக்கும் அப்படின்னே சொல்லுவாங்க. ஆரம்பத்துல வந்துட்டு இது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தாலுமே போக போக இது உங்களுக்கு பழகிடுங்க. பத்து நாள் இப்படி பிரம்ம முகூர்த்தத்துல எழுந்து வழிபாடு செய்து பாருங்க. செய்துட்டு உங்களுடைய அன்றாட வேலைகளை நீங்க செய்து பாருங்க. நீங்களே ஆச்சரியப்படுற அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில ஒரு மாற்றம் நிகழும். இதே மாதிரி பிரம்ம முகூர்த்தத்துல எழுந்து நீங்க நிறைய பலன்களை அடைய எங்களுடைய வாழ்த்துக்கள். DurgaDeviSaranam சேனலை நிறைய நல்ல பயனுள்ள தகவல்கள் நான் உங்களுக்கு தினந்தோறும் கொடுத்துக்கிட்டே இருக்கேன். நீங்க அந்த தகவல்களை எல்லாம் பார்க்கலன்னா அதையும் நம்ம சேனல்ல பாருங்க. இன்னும் DurgaDeviSaranam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துட்டீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் பக்கத்தில் இருக்கும் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் உங்க உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மீண்டும் இதே மாதிரியான நல்ல தகவல்களோடு சந்திக்கலாம்.